பொதுவாவே ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருட்கள் கீழே கிடந்தா அதை கையால எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அந்த பொருள் எப்படி பட்டது, அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயமே நமக்கு தெரியாது. சுமதின்ற ஒரு பொண்ணு நைட்டு நேரத்துல அவங்களோட வேலையை செஞ்சிட்டு இருக்க சொல்ல ஒரு பெட்டி மாதிரி ஒண்ணு இவங்களுக்கு கிடைக்குது. அந்த பெட்டியை ஓபன் பண்ணி பார்க்க சொல்ல அதுக்குள்ள ஏதோ ஒரு வயசு பொண்ணோட தலைமுடியாவோ நிறைய அமானுஷ்யமான விஷயங்களும் இருக்கு. பயத்துல என்ன பண்றதுனே தெரியாம அந்த பெட்டியை தூக்கி போட சொல்ல அதுக்குள்ள இருந்த சாம்பல் மண்ணு எல்லாமே இந்த பொண்ணுக்கு மேல விழுது. அந்த பெட்டிக்குள்ள பல காலமா அடைஞ்சிருந்த ஒரு கொடூரமான வசியம் செய்யப்பட்ட ஆத்மா கிட்ட இவங்களோ மாட்டிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேய்கிட்ட அவங்க மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து இவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பாண்டிச்சேரியில இருக்கிற வில்லியனூர் அப்படின்ற ஒரு இடத்துல சுமதின்ற ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு. ஒரு துப்புரவு தொழிலாளியா இருந்த இந்த பொண்ணும் ரொம்பவே சந்தோஷமா தான் இவங்களோட வீட்டையும் அவங்களோட வேலையையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மள நிறைய பேரு இந்த துப்புரவு தொழிலாளிகள்லாம் பகல் நேரத்துல மட்டும்தான் வேலை செய்வாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. இவங்களுக்கும் நைட்டு நேரத்துல வேலையெல்லாம் செய்யறதுக்காக ஷிஃப்ட்டும் போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சுமதின்ற பொண்ணுக்கும் ஒரு மாசம் பகல் ஷிஃப்ட் போட்டாங்கன்னா அடுத்த ஒரு மாசம் நைட் ஷிஃப்ட் போடுறத வழக்கமா வச்சிருக்காங்க. பல வருஷமா இவங்க இந்த துப்புரவு தொழில இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த இடமும் அந்த தொழிலும் ரொம்பவே பழகி போனதுனால எந்த ஒரு பயமுமே இல்லாம அந்த நைட் ஷிஃப்டையும் இவங்க பார்ப்பாங்க. ஒரு நாள் இந்த சுமதியும் வழக்கம் போல அவங்களோட வேலைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்க சொல்லதான் திடீர்னு ஒரு செய்தி இவங்களுக்கு வருது. வழக்கமா பாக்குற அவங்களோட ஏரியாக்கு இன்னைக்கு போக வேண்டானோ வேற ஒரு ஏரியாக்கு போய் கிளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு சரி இடம் தானே புதுசு அப்படின்னு சொல்லிட்டு சுமதியும் கிளம்பி அந்த இடத்துக்கு போறாங்க. இவங்க கூட வேலை செய்யறதுக்காகவே இன்னும் நாலு பேர் சேர்ந்து மொத்தமா அஞ்சு பேர் அந்த இடத்துக்கு போய் அவங்களோட வேலையையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தனித்தனியா இவங்க அஞ்சு பேருமே அந்த இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்க சொல்ல இந்த சுமதியும் ஒரு இடத்துல கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி துணியால சுத்தின மாதிரி, அதாவது புடவைய வச்சு சுத்தின மாதிரி ஒரு பெட்டி ஒண்ணு அவங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கு.
அதை பார்த்ததுமே என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட இந்த சுமதியும் அதுக்கு பக்கத்துல போறாங்க. ஆரம்பத்துல இதை யாராவது இங்க தெரியாம போட்டுட்டு போயிட்டாங்க போல அப்படின்ற ஒரு குழப்பத்தோடயே இந்த சுமதியும் அதுகிட்ட போய் பார்க்க சொல்ல இந்த பெட்டியோ ரொம்பவே பழசா யாரோ யூஸ் பண்ண மாதிரியே இருந்திருக்கு. சரி, கண்டிப்பா இதை யாரோ தூக்கி தான் போட்டிருக்காங்க அப்படின்னு இவங்க ஒரு முடிவு எடுக்கும்போது இவங்களோட மனசுக்குள்ள ஒரு சின்னதா இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உருவாகுது. அவங்க கூட வேலை செஞ்சிட்டு இருந்த மத்த எந்த ஒரு லேடிஸ் கிட்டயுமே இத பத்தி சொல்லாமலோ அவங்கள கூப்பிடாமலோ இந்த சுமதியே அந்த பெட்டியை தூக்கிட்டு போய் ஒரு ஓரமா வச்சு அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணுன்றதுக்காக அதை ஓபன் பண்றாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு தெரியல இந்த பெட்டியால தான் அவங்களோட வாழ்க்கையிலே நடக்கக்கூடாத சம்பவங்கள்லாம் நடக்க போகுதுன்னு. பொறுமையா அந்த பெட்டிக்கு மேல சுத்தி இருந்த அந்த புடவையெல்லாம் இவங்க அவுக்க அவுக்க ஒரு மாதிரி ரத்த மாதிரி கெட்ட வாசனை இவங்களுக்கு அடிக்க ஆரம்பிக்குது. அது ரொம்பவே டைட்டா பூட்டி இருந்ததுனால இவங்க வேகமா அதை புடிச்சு இழுக்கும் போது அதுக்குள்ள இருந்து ஒரு மாதிரி சாம்பல் கலந்த மண்ணு எல்லாமே இந்த சுமதி மேல செதறுது. அதே மாதிரி இந்த பெட்டிக்கு உள்ளேயும் ரொம்பவே நீளமா கரு கருன்னு ஏதோ ஒரு பொண்ணோட முடிய வெட்டி வச்ச மாதிரியும் அதுக்கு பக்கத்திலேயே மண்ணு சாம்பல் இந்த ரத்தம்லாம் கலந்திருக்கிற மாதிரியோ இவங்களுக்கு அந்த பெட்டிக்குள்ள தெரியுது. இத பார்த்ததுமே சுமதிக்கும் பக்குன்னு தூக்கி வாரி போடுது. சரின்னு சொல்லி அந்த உடனே அந்த பெட்டிய அவங்க மேல இருந்து கீழே தூக்கி வீசுறாங்க. இப்படி இவங்க இந்த இடத்துல அலற சவுண்டு கேட்டதோ அவங்க கூட வேலை செஞ்சுட்டு இருந்த லேடிஸும் தூரத்துல இருந்து என்னடி ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா, அங்க வரணுமா அப்படின்னு கேட்கும் போது கூட இந்த சுமதியும் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க அங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே மறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பெட்டியில இருந்த முடி சாம்பல் மண்ணு எல்லாமே இந்த ரோடு ஃபுல்லா செதறவும் அது எல்லாத்தையுமே இந்த சுமதியும் பொறுமையா கிளீன் பண்ணி மறுபடியும் இந்த பெட்டிக்குள்ளேயே போடுறாங்க. அப்ப கூட நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே அவங்க போன இடத்துல வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு சாலை ஓரத்துல உக்காந்து பேசிட்டு இருக்காங்க. சுமதியோட மனசுக்குள்ளேயோ அந்த பெட்டிக்குள்ள இருந்தது யாரோட முடி, அது எதுக்காக அந்த இடத்துல இருந்தது, நம்ம அந்த பெட்டியை ஓபன் பண்ணி தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ இவங்களுக்கு பக்கத்துல உக்காந்துட்டு இருந்த இன்னொரு லேடியோ சுமதிய பார்த்து, என்னடி இது, உன்னோட தலை உடம்பு எல்லாமே ஒரு மாதிரி சாம்பல் மண்ணா இருக்கே அப்படின்னு சொல்லி அதை தட்டி விடும் போதுதான் இந்த சுமதிக்கும் இந்த பெட்டிக்குள்ள இருந்த அந்த சாம்பல் தான் நம்ம உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கு அப்படின்றதும் புரியுது. உடனே இவங்களும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அந்த இடத்துல கொஞ்சம் மண் அதிகமா இருந்தது, அதுதான் மேலெல்லாம் பட்டிருக்கும் போல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த லேடிஸ் எல்லாருமே ஒரு நாலு அஞ்சு மணி போல இவங்க வீட்டுக்கு போறதுக்காக அந்த ரோட்ல இருந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ இந்த சுமதிக்கு மட்டும் ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இவங்க கூடயே வர மாதிரியோ இவங்களுக்கு மட்டும் நடக்கிற மாதிரியோ ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. யாருமே இல்லாத இடத்துல இவங்க மட்டும் யாரோ ஒருத்தங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க போல அப்படின்ற ஒரு எண்ணத்துல திரும்பி திரும்பி அந்த ரோட்டையே பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க. அதே சமயம் இந்த சுமதிக்கோ அவங்களோட முதுக யாரோ ஒருத்தங்க தொட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. சரி, இந்த மண்ணு நம்ம மேல இருக்கிறதுனாலதான் நமக்கு அப்படி தோணுது, வீட்டுக்கு போனதோ முதல் வேலையா குளிச்சிடணும் அப்படின்ற முடிவிலேயே இவங்களே அந்த இடத்துல இருந்து வேகமா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததோ சுமதியோ வழக்கம் போல அவங்க வீட்டுக்கு வெளியே அமைஞ்சிருக்கிற ஒரு பாத்ரூம்ல நல்லா குளிச்சுட்டு அவங்க போட்டிருந்த துணியையும் நல்லா துவிச்சுட்டு கையோட எடுத்துட்டு வராங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு தெரியல, அவங்க மட்டும் அன்னைக்கு காலையில இவங்க வீட்டுக்கு வரல, இவங்க கூடவே ஒரு கொடூரமான ஆத்மாவும் வந்திருக்குன்னு. சுமதியோ அந்த வீட்டுல அவங்க கணவர் கூடயோ இவங்க கூட பிறந்த தம்பி கூடயும் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அன்னைக்கு பகல் பொழுது ஃபுல்லா இவங்க நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இவங்களோட கனவுல ஏதோ ஒரு கருப்பான உருவம் ஒரு வீட்டோட மூலையில உக்காந்து அழுதுட்டு இருக்கிற மாதிரியோ, அது உன்னை விட்டு நான் போக மாட்டேன், என் கூடயே தான் இருக்க போற அப்படின்னு இந்த பொண்ணுகிட்ட சொல்ற மாதிரியோ இவங்களுக்கு கெட்ட கெட்ட கனவா வந்துட்டு இருக்கு. சடனா இவங்க தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்க்க சொல்ல அந்த இடத்துல எதையுமே காணோம். ஆனா இவங்களுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம பயங்கரமா ஃபீவர் அடிக்க ஆரம்பிக்குது. இதனால அன்னைக்கு நைட்டு இவங்களும் வேலைக்கு போக முடியாம லீவும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சுமதியோட மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு இனம் புரியாத பயமும் உருவாக ஆரம்பிக்குது. ஆனா அது எதை பத்தின்னு அப்ப அவங்களுக்கு தெரியல. அன்னைக்கு நைட்டு இவங்களோட கணவரும் இவங்களோட தம்பியோ நல்லா வீட்டுல தூங்கிட்டு இருக்க சொல்ல சுமதிக்கு மட்டும் தூக்கமே வராம முழிச்சியே இருக்காங்க. அப்ப சடனா இவங்களோட உச்சந்தலையில இருந்து உடம்பு ஃபுல்லாவே ஏதோ ஒரு நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரி இவங்களுக்கு எரியற மாதிரி ஃபீல் ஆகுது. இங்க என்னடா நடக்குது அப்படின்னு புரியாம இந்த சுமதியோ பொறுமையா அவங்களோட கண்ணை திறந்து பார்க்க சொல்ல அவங்களுக்கு முன்னாடி, அதாவது அவங்களுக்கு மேல ஒரு உருவம் அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அங்கங்க முடியெல்லாம் செதறின மாதிரியும் மூஞ்சி ஃபுல்லாவே சாம்பல் பூசி அழுகி போன மாதிரியும் இவங்களுக்கு மேலேயே உக்காந்துருக்கு. இந்த பேயோ சுமதிய பார்த்து பேச ஆரம்பிக்குது. என்ன நீ தான் வெளியே கொண்டு வந்த, அதே மாதிரி உன்னை விட்டு நான் எப்பவுமே விலக மாட்டேன், நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி சுமதியோட கழுத்தை புடிச்சு இந்த கோரமான பேயோட உருவம் நெரிக்க ஆரம்பிக்குது. இவங்களோட கணவரோ அவங்களுக்கு பக்கத்திலேயே படுத்திருந்தாலோ அவங்களால அவரை எழுப்பவே முடியல, கத்தவும் முடியல. இன்னும் தெளிவா சொல்லணும்னா சுமதியோட கை காலை கூட அவங்களால அசைக்க முடியல. ஆனா இந்த பேயோட உருவத்தையோ இந்த பேய் பேசுறதையோ இவங்களால நல்லா பார்க்கவும் முடியுது, கேட்கவும் முடியுது. அதுக்கப்புறமா இவங்களும் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துலயே பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கத்தி அலற சவுண்டு கேட்டதும் இவங்களோட கணவரோ அவங்களோட தம்பியோ அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சுமதி கிட்ட கேக்குறாங்க. உடனே இவங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கொடூரமான பேயோட உருவத்தை என் மேல உக்காந்துருக்கிற மாதிரி பார்த்தேன், அதுவோ உன்னை விட மாட்டேன், நான் உன் கூடயே தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி என்னோட கழுத்தை புடிச்சு நெரிச்சுது அப்படின்னு அவங்களுக்கு நடந்த எல்லாத்தையுமே இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இந்த சுமதி சொல்றாங்க. இவங்களோட கணவரோ இவ தூக்கத்துல ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டிருப்பா போல அப்படின்னு நினைச்சாலோ இந்த சுமதியோட உடம்பு ஃபுல்லாவே பயத்துல வேர்வையா நனைஞ்சிருக்கிறத பார்த்ததும் தான் இவருக்கு ஏதோ ஒண்ணு இந்த இடத்துல தப்பா நடக்குது அப்படின்ற விஷயமும் புரியுது. அடுத்த நாள் காலையில இவங்க எல்லாருமே ஒரு கோவிலுக்கு போய் பூஜை எல்லாம் பண்ணிட்டு வராங்க. அப்பதான் சுமதியோட மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி, சரி நம்ம நேத்து நைட்டு ஏதாவது கெட்ட கனவு தான் கண்டிருப்போம் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒரு ரெண்டு மூணு நாளா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா எல்லாமே மாறுது. வழக்கம் போல சுமதியோ அவங்களோட வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் நைட்டு இந்த சுமதியோ அவங்களோட வேலையில ஒரு சாலை ஓரமா பெருக்கிட்டு இருக்க சொல்ல யாரோ ஒருத்தங்க இவங்க பக்கத்துல நின்னு அழுவுற மாதிரி இவங்களுக்கு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. யாருடா அது அப்படின்னு சொல்லி இவங்க திரும்பி திரும்பி பார்க்க சொல்ல அந்த இடத்துல எந்த ஒரு லேடி உருவத்தையுமே காணோம். அதே மாதிரி இவங்க கூட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களும் ரொம்ப தூரம் தூரமா நின்னுதான் பெருக்கிட்டும் இருக்காங்க. யாருமே இல்லாத இடத்துல நமக்கு மட்டும் ஒரு விதமான அழுவுற சவுண்டு கேக்குதே அப்படின்ற ஒரு குழப்பமோ பயமோ இவங்களோட மனசுக்குள்ள உருவாக ஆரம்பிக்குது. அப்போதான் இவங்களுக்கு தூரத்துல ஒண்ணு ஒரு மாதிரி கருப்பான ஒரு உருவம் செவுத்த பார்த்து திரும்பி நிக்கிற மாதிரி இவங்களோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. உடனே சுமதிக்கும் இந்த நேரத்துல யாராவது அந்த இடத்துல தனியா நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விதமான பயத்தோடையே பொறுமையா அந்த உருவத்துக்கிட்டையும் நெருங்குறாங்க. யார் நீங்க, உங்களுக்கு என்னாச்சு, எதுக்காக இந்த இடத்துல இந்த நேரத்துல தனியா நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இந்த சுமதி கிட்ட போகும்போது சடனா அந்த உருவமும் சுமதியை பார்த்து திரும்பும்போதுதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எது அவங்களுக்கு மேல உக்காந்து இருந்ததோ அதே பேயோட உருவம் அவங்களுக்கு முன்னாடி அந்த ரோட்லயும் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்ததோ சுமதியோ பயத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்க கையில வச்சிருந்த தொடப்பான் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்க கூட வேலை செஞ்சுட்டு இருந்த மத்த லேடிஸ் கிட்ட போய் அவங்களுக்கு நடந்ததையோ பயத்தோட சொல்றாங்க. எதை பத்தி இவ இவ்ளோ பயத்தோட சொல்றா அப்படின்னு அங்க இருந்த மத்த லேடிஸும் இந்த சுமதி எந்த இடத்த காட்டினாங்களோ அந்த இடத்தையே திரும்பி கொஞ்சம் உத்து பாக்குறாங்க. அப்போ இவங்களோட கண்ணுக்கும் தூரத்துல ஏதோ ஒரு உருவம் இவங்க எல்லாரையுமே பார்த்து முறைக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பா அங்க நின்னுட்டு இருக்கிறது ஒரு மனுஷ உருவம் கிடையாது அப்படின்னு இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இவங்க கையில இருந்த எல்லா பொருளையுமே அப்படி அப்படியே அந்த இடத்துலயே போட்டுட்டு இவங்க எல்லாரும் திரும்பி பார்க்காம வீடு வரைக்கும் போயிருக்காங்க.
அதுக்கப்புறமா தான் இந்த சுமதியோ அவங்க எல்லார்கிட்டயுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்க சொல்ல எனக்கு ஒரு பெட்டி மாதிரி ஒண்ணு கிடைச்சதுடி. அதுக்குள்ளதான் ஒரு மாதிரி சாம்பல் மண்ணாவும் ஏதோ ஒரு பொண்ணோட முடி முடியாவும் ரத்தம்லாம் இருந்த மாதிரி எனக்கு இருந்தது. அது எல்லாமே என் மேல பட்டுது. அப்போல இருந்து எனக்கு நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிச்சுது. ஒரு நாள் நைட்டு ஒரு கொடூரமான பேயோட உருவத்தை பார்த்தேன். அதே பேயோட உருவத்தை தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ரோட்லயும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவோ அங்க இருந்த எல்லா லேடிஸ்க்குமே அவங்களோட மனசுக்குள்ள பயம் வருது. அதுக்கப்புறமா அங்க இருந்த ஃபாத்திமான்ற ஒரு லேடி இந்த சுமதியை கூட்டிட்டு அடுத்த நாள் காலையில ஒரு மிகப்பெரிய மசூதிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த மசூதியில இந்த சுமதி பண்ணதையோ இவங்க எல்லாரோட கண்ணுக்கு தெரிஞ்ச பேயோட உருவத்தையும்னு எல்லாத்தையுமே சொல்லவோ அவங்களும் அது எல்லாத்தையும் பத்தி சொல்றாங்க. பொதுவாவே இந்த முடி, காலடி மண்ணு, சாம்பல் மாதிரியான விஷயங்களை வச்சுதான் ஒரு ஆத்மாவை வசப்படுத்த முடியும். அந்த ஆத்மாவை வச்சு நம்ம பல வேலைகளை பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு பேயை தான் அவங்க அந்த பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கணும். அப்போ இந்த பொண்ணு அந்த பெட்டியை ஓபன் பண்ணதுனால அந்த ஆத்மாவோ இந்த பொண்ணை புடிச்சுக்கிச்சு. கடைசி வரைக்கும் இந்த ஆத்மா இந்த பொண்ணை விட்டு விலகிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு அந்த மசூதியிலேயே சுமதி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க அந்த பெட்டிக்குள்ள எந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தாங்களோ அதே மாதிரியான விஷயங்களை சுமதி கிட்ட இருந்து, அதாவது இந்த சுமதியோட தலைமுடி, காலடி மண்ணு, கொஞ்சோண்டு ரத்தம்னு எல்லாத்தையுமே ஒரு மரத்தால செய்யப்பட்ட பெட்டியில போட்டு அதுக்கு மேல நிறைய மந்திர தாயத்தெல்லாம் கட்டி ஏதேதோ மந்திரம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்க அந்த பெட்டிய எந்த இடத்துல முதல் முதல்ல பார்த்து எடுத்து ஓபன் பண்ணீங்களோ அந்த இடத்துக்கே இந்த பெட்டியை கொண்டு போய் வச்சிருங்க. அப்போ அந்த பெட்டிக்குள்ள இருந்த ஆத்மாவோ நீங்க இந்த இடத்துல தான் இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பெட்டிக்கு பக்கத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு நீங்க அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அந்த மசீதியில இருந்த ஒரு பாய் சொல்லவோ இது எல்லாத்தையுமே கரெக்டா சுமதியும் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட கண்ணுக்கு எந்த ஒரு பேயோட உருவமுமே தெரியல. அதே மாதிரி சுமதியோ கொஞ்ச நாள்லயே அவங்க வீட்டையும் அந்த ஊரையும் விட்டு காலி பண்ணிட்டும் போயிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை ராணின்றவங்க தான் அவங்களோட தோழியான சுமதியோட வாழ்க்கையில நடந்ததா நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதனாலதான் நமக்கு தெரியாத ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருட்கள் இருந்ததுன்னா அதை கையால எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.